அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி நான் எதற்காக பதிவு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, ஒரு துயரமான சம்பவம் இன்னைக்கு தமிழகத்தில் அரங்கேறி இருக்கிறது. கள்ள சாராயம் உட்கொண்டு நாற்பது பேர் உயிரிழந்த தகவல் நமக்கு தெரிஞ்சிருக்கு. நாட்டோட சீர்கேடு எதுனா மதுதான். அதை தமிழகத்துல தலை விரிச்சாடுது. மது ஒழிப்பை தான் வந்து முன்னிறுத்தி தான் தமிழகத்துல ஆட்சி பொறுப்புக்கே வந்தாங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஆனா இன்னைக்கு வந்து மூன்று வருடங்களாகி எத்தனை கடையை மூடி இருக்கிறாங்க. ஒரு இடத்துல கள்ளசாராயம் விற்குதுன்னா கண்டிப்பா அந்த மக்கள் இப்போ காவல்துறையில சொல்லியிருப்பாங்க, காவல்துறையில வந்து அரசுக்கு தகவல் போயிருக்கும். ஆனா அதெல்லாம் எதுவுமே தெரியாத மாதிரி இன்னைக்கு யாரோ வித்தாங்க, யாரோ குடிச்சாங்க அப்படின்னு சொல்றீங்க. கள்ள சாராயம் விற்பதும் தவறு, குடிப்பதும் தவறு, இது எல்லாருக்குமே தெரியும். சட்டவிரோதமாக ஒரு இடத்துல மது விற்கப்படுது அப்படின்னா அதை அரசு தடை செஞ்சிருக்கணும், காவல்துறை அதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கணும். இன்னைக்கு அனைத்து டாஸ்மாக் கடைகள்லையும் பிளாக்ல சரக்கு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. தெரியாம இருக்கு யாருக்குமே, எல்லாருக்கும் தெரியும். தெரிந்திருந்தும் அரசு துணை போகுது. அப்பாவி ஏழை மக்களுடைய வாழ்வாதாரத்தை பறிச்சு அவர்களை இது போன்ற விஷயங்களுக்குள்ள தள்ளி இன்னைக்கு அரசாங்கம் இந்த மாதிரியான ஒரு செயல்களை செஞ்சிருக்கு. கள்ளக்குறிச்சியில மட்டும்தான் அது நடந்திருக்குது அப்படின்னு கிடையாது. கள்ளக்குறிச்சியில நடந்ததுனால அந்த சம்பவம் அரங்கிருக்கு. தமிழகம் எங்கிலும் கள்ள சாராயம் இருக்குது. உடனடியாக அரசானது தலையிட்டு இதை நிறுத்தணும். கள்ள சாராயத்தை ஒருத்தர் விற்கிறான் அப்படின்னா அவனுக்கு கடுமையான தண்டனைகள், அந்த தண்டனையை கொடுத்தா அடுத்து விற்கிறவனு பயப்படணும். அந்த அளவிற்கு கடுமையான தண்டனைகளை கொடுத்து அப்பாவி பொதுமக்களுடைய வாழ்க்கையை பாதுகாக்கணுமே தவிர இது மாதிரி சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி இது மாதிரியான விஷச்சந்துகள், இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய விஷச்சந்துகள் வெளியே வந்துடுறாங்க. இந்த நாற்பது பேர் பலியாயிருக்காங்களே, இவங்களுடைய உயிருக்கு அரசு பொறுப்பேற்குமா? இதுதான் நம்மளோட கேள்வியா இருக்குது. பல்வேறு அரசியல் தலைவர்களும் இந்த கேள்வியை எழுப்பிட்டு வராங்க. இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழக முதல்வர் இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு இரும்பு கரத்தை கொண்டு தான் அவங்கெல்லாம் அடிக்கணும். அந்த அளவிற்கு ஒரு கேவலமான ஜென்மங்கள் தான் இந்த கள்ள சாராயத்தை விஷ சாராயமாக வித்து அப்பாவி பொதுமக்களுடைய உயிரை பறித்திருக்கிறார்கள். அரசினுடைய அலட்சியத்தினாலதான் இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை நான் மட்டும் சொல்லல, எல்லாருமே சொல்றாங்க. அரசு அலட்சியமாக இருக்கிறது இந்த விஷயங்கள்ல அப்படின்னு சொல்றாங்க. பலமுறை கோரிக்கை வைத்திருக்கிறாங்க இது மாதிரி நடக்குது அப்படின்னு. ஆனா அதுக்கு எந்த வித நடவடிக்கையும் இல்லை. அரசினுடைய அலட்சியத்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு. நடவடிக்கை எடுக்கணும், விற்கிறவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். எடுத்தா மட்டும்தான் அவர்களுக்கு விற்கிறதுக்கு பயம் வரும். ஆனா அதை நம்ம செய்யறது கிடையாது. ஏதோ நாற்பது பேர் உயிரிழந்துட்டா போதும். இது இப்ப மட்டும் நடக்கிறது கிடையாது, கா தொடர்கதையா இருக்கு. இதுக்கு முன்பு கூட நடந்திருக்கு இந்த மாதிரி விஷயங்கள். அதுவும் கொத்து கொத்தா மக்கள் ஒரு ஊரே வந்து மரண ஓலம் கேட்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுங்கும் போது அரசு முழு பொறுப்பேற்றுக்கணும். பொறுப்பேற்றுட்டு அதற்கு என்ன தீர்வோ அதை செய்யணும். அதை விட்டுட்டு ஆஹ் அதுல வந்து மெத்தனால் கலந்ததுனால தான் உயிரிழந்தேன். மெத்தனால் கலந்தாலும் அது கள்ளச்சாராயம் தானே, நல்ல சாராயமா? நல்ல சாராயம் விற்கிறதே தப்புன்னு சொல்றோம். நீங்க கள்ள சாராயத்தையும் விற்கிறாங்க, அதை குறை சொல்லாம மெத்தனால் கலந்துருக்கு அதனால உயிரிழந்து தெரியும். மெத்தனால் கலந்ததுனால தான் உயிரிழப்பு நடந்திருக்குன்னு தெரியும். வித்தவங்க மீது அரசு என்ன நடவடிக்கை எடுத்துச்சு? லஞ்சமும் ஊழலும் தலைவிரிச்சாடக்கூடிய தமிழகத்துல இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுங்கிறது தொடர்கதை ஆகிட்டு இருக்கு. ஒரு இடத்துல கள்ள சாராயம் விற்கிறாங்க அப்படின்னா யாருக்கும் பயப்படாதீங்க. போயிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுங்க.
ஊர் பொதுமக்கள், இப்போ ஒரு ஊர்ல இவங்க தான் விற்கிறாங்கன்னு தெரியுதுல்ல, அவங்க எப்படியும் ஒரு பின்புலத்தை வச்சுக்கிட்டு தான் விற்பாங்க, சும்மாலாம் விற்க மாட்டாங்க. அவர்களை எந்த வழியா நம்ம வந்து தடுக்கலாம் அதை வந்து, ஏன்னா இது வந்து ஜனநாயக நாடு, மக்கள் மட்டும்தான் ஒரு பெரிய சக்தி, யாருமே பெரிய சக்தி கிடையாது. மக்கள் சக்தியை நம்ம நம்பணும், நம்மளை முதல்ல நம்பணும், நம்மளால முடியும், நம்ம ஊர்னால இந்த கள்ளசாராய விற்பனையை தடுத்து நிறுத்த முடியும். ஒவ்வொரு ஊரும் இது மாதிரி சபதம் ஏற்று எனக்கு என்னன்னு இருக்காம, இப்போ அந்த ஊர் எனக்கு என்னன்னு இருந்ததுனால தான் அன்னைக்கு இத்தனை உயிர்களை பலி கொடுத்துருக்கு. அதனால இது வருங்காலங்களில் இது மாதிரி நடக்காம இருக்கணும் அப்படின்னா நம்ம சுயமா முன் வந்து இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு எதிராக குரல் கொடுக்கணும். ஒவ்வொரு சாமானியனும் இதற்கு குரல் கொடுக்கணும். ஏதோ நான் பேசுறேன், அரசியல் தலைவர்கள் பேசுறாரு, இது வந்து அரசியலுக்கான நிகழ்வு கிடையாது, மக்களுடைய வாழ்க்கைக்கான நிகழ்வு. மக்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்படுகிறது. ஏதோ கிடைக்குது, கம்மியா கிடைக்குதுன்னு வாங்கி குடிச்சிடுறாங்க, அன்னைக்கு வந்து உயிர் போயிருச்சு. இது மாதிரி தொடர்ந்து நடக்கக்கூடாது இல்லையா? மக்கள் விழிப்புணர்வா இருக்கணும். கள்ள சாராயம் என்பது நம்மளுடைய வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய ஒரு விஷயம், அது வந்து உறுதியா இருக்கணும். எனவே எந்த இடத்துல கள்ள சாராயம் வித்தாலும் நம்ம அடுத்தவங்க செய்ய கேட்பாங்க பண்ணுவாங்கன்னு இல்லாமல் நம்ம முன்னு வந்து கேட்கணும். நம்மளால முடியும், நம்ம நாலு பேரை கூட்டிட்டு போய் கேட்க முடியும். இந்த தவறு தடுத்து நிறுத்தணும். நாற்பதற்கு நாற்பது என்று சொல்லி நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை தமிழகத்திலிருந்து அனுப்பிடணும் மத்தியில் அதுக்கு கொடுத்த பரிசாக இந்த நாற்பது உயிர்களை நம்ம பார்க்கணும். அதான் பரிசு. மூன்றாண்டு கால ஆட்சி நாற்பதற்கு நாற்பதே சாட்சின்னு சொல்றாங்க. அந்த நாற்பதுக்கு நாற்பதுல இந்த நாற்பதையும் சேர்த்துக்குங்க, இதுதான் சாட்சி. கள்ள சாராயம் தமிழகத்திலே தலைவிரித்தாடுகிறது. எனவே அரசானது உடனடியாக நடவடிக்கை எடுக்கலனா தமிழர் தேசம் கட்சி இதற்காக கடுமையான ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுக்கும். மக்களுடைய பிரச்சனைகள்ல முழுக்க முழுக்க தமிழர் தேசம் கட்சி களத்தில் நிற்கும். உங்களுக்கு வாக்கு செலுத்தி இன்னைக்கு வந்து வீதியில உட்காந்து அழுகிற நிலைமைக்கு மக்களை தள்ளிட்டீங்க. அதனால மனசாட்சியோடு நடந்துக்கங்க. ஆளுகின்ற அரசாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அதிகாரிகளும் மனசாட்சிக்கு விரோதமாக செயல்படாம குற்றம் என்றால் குற்றத்தின் மீது நடவடிக்கை எடுங்க. அதை விட்டுட்டு அவர் வந்து எம்எல்ஏயோட மச்சினே, இவர் வந்து மினிஸ்டரோட தம்பி, அந்த பேச்செல்லாம் கிடையாது. மக்கள் சக்திக்கு முன்னாடி அனைவரும் கம்மி தான், மக்கள் சக்தி தான் பெரிது ஜனநாயக நாட்டுல. இது ஜனநாயக நாடா இல்ல சர்வாதிகார நாடா சொல்லுங்க? ஜனநாயக நாடு தானே. ஜனநாயக நாட்டுல என்ன இருக்கணும்? மக்களுக்கு பிரச்சனை இருந்தால் அதை வந்து தடுத்து நிறுத்தணும். சர்வாதிகார நாட்டுல கூட மக்களுக்கு பிரச்சனை வர விடுறது இல்ல, மக்களுக்கு பிரச்சனை வராத சர்வாதிகாரி இருக்க நாட்டுல கூட. இந்த நாட்டுல மிகப்பெரிய ஒரு அவலம் இந்த தமிழ்நாட்டுல நடக்குது அப்படிங்கிறத மக்களாகிய உங்களுக்கு நான் உணர்த்தியிருக்கேன். பொதுமக்கள் விழிப்புடன் இருங்கள், கள்ள சாராயத்தை தவிர்ப்போம் என்று சொல்லி அடுத்த ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.